பெரும் சக்தியாக விளங்குகிற எங்கள் ஆருயிர் அண்ணன், கழகத்தினுடைய தலைவர், தந்தை பெரியாராய் பேரறிஞர் அண்ணாவாய் அன்பு தலைவர் கலைஞராக வாழுகிற எங்கள் ஆருயிர் தலைவர், பாசிச வெறிபிடித்த பாஜக ஆட்சியினுடைய எதிர்முழக்க போராளி, நமது உயிருக்கும் மேலான தலைவர், கழகத் தலைவர் தளபதி அவருடைய பிறந்தநாள் விழாவை எழுச்சியோடு கொண்டாடி நல உதவிகள் வழங்குகிற விழாவாக பொதுக்கூட்ட நிகழ்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிற இந்த விழாவின் தலைவர், பகுதி கழகத்துடைய செயலாளர், ஆற்றல் மிக்க செயல்மறவர், வழக்கறிஞர் வைமா அருள்தாசன் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டு நான் உரையாற்றுவதற்கு காரணமாக இருக்கிற மாவட்ட கழகத்துடைய செயலாளர், மாவட்ட கழகத்துடைய மகத்தான செயலாளர், அடுக்கடுக்கான கூட்டங்களை தனது மாவட்ட கழகத்தில் நடத்தி நலத்திட்ட உதவிகளையும் போட்டிகளையும் பொதுக்கூட்ட நிகழ்ச்சிகளையும் கவியரங்குகளையும் ஏழை எளிய மக்களுக்கு உதவுகிற அற்புதமான விழாக்களை எல்லாம் கொண்டாடி ஒன்றுபட்ட தமிழகத்தில் எந்த மாவட்டத்தில் அதிக நிகழ்ச்சி நடந்தது என்று கேட்டால் தலைவருடைய பிறந்தநாள் விழாவில் அதிக நிகழ்ச்சிகளை நடத்திய மாவட்டம் சென்னை வடகிழக்கு மாவட்டம் என்று பாராட்டக்கூடிய வகையில் தினசரி ஆறு நிகழ்ச்சி ஏழு நிகழ்ச்சி என்று தன்னுடைய மாவட்டம் முழுவதும் திருவிழாவை போல் கொண்டாடுகிற எங்கள் திருமகன் ஆருயிர் அண்ணன், மாவட்ட கழக செயலாளர், சட்டப்பேரவையினுடைய உறுப்பினர், சட்டமன்றத்தினுடைய சங்கநாதம், எந்த துறையில் மானிய கோரிக்கைகள் பேச சொன்னாலும் அந்த துறையில் அற்புதமாக பேசி முதலமைச்சருடைய உள்ளங்க வருகிற எனது ஆருயிர் அண்ணன், மக்கள் தொண்டர், மாசற்ற மாணிக்கம், சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் மாதவரம் சுதர்சனம் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு உரையாற்றி இருக்கக்கூடிய நமது அருமை சகோதரர், பகுதி கழகத்துடைய செயலாளர்கள் அண்ணன் தனியரசு அவர்களே, அண்ணன் ஆறுமுகம் அவர்களே, திருவொற்றியூர் தொகுதியினுடைய சட்டமன்ற பொறுப்பாளர் அண்ணன் ஆரம்பாக்கம் ஆறுமுகம் அவர்களே, விழாவிலே கலந்து கொண்டிருக்கிற வரவேற்புரை ஆற்றியிருக்கிற வட்டக்கழகத்துடைய செயலாளர் அருமை அண்ணன் கண்ணன் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கிற கழகத்துடைய நிர்வாகிகள், தலைவருடைய உடன்பிறப்புகள் தளபதிய சகோதரர்கள் அண்ணன் செந்தில்குமார் அவர்களே, ராமையா அவர்களே, சரவணன் அவர்களே, பாபு அவர்களே, திரிசங்கு அவர்களே, குமரவேல் அவர்களே, குரலரசன் அவர்களே, இந்துமதி அவர்களே, வஜ்ரவேல் அவர்களே, வட்டக்கழகத்துடைய பிரதிநிதிகள் தினேஷ்குமார் அவர்களே, சந்திரகுமார் அவர்களே, ராம்குமார் அவர்களே, விஜயன் அவர்களே, பாபு அவர்களே, வின்சென்ட் ராஜ் அவர்களே, முத்துக்குமார் அவர்களே, ஏனைய நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கக்கூடிய இயக்கத்தினுடைய முன்னோடிகளே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு பெருமை சேர்த்து வரவேற்றிருக்கக்கூடிய சட்டத்துறை இணை செயலாளர் அன்பு சகோதரர் டாக்டர் சந்திரபோஸ் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மூத்த முன்னோடிகள் எனது ஆருயிர் அண்ணன் மாவட்ட கழகத்துடைய துணை செயலாளர் அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர்கள் அண்ணன் ராஜ் அவர்களே, முருகேசன் அவர்களே, சாந்தி பக்தன் அவர்களே, தாமரை அவர்களே, கண்ணதாசன் அவர்களே, பொன்ராஜ் அவர்களே, மோகனசுந்தரம் அவர்களே, தியாகராஜன் அவர்களே, நவகுமார் அவர்களே, பிரபாகரன் அவர்களே, அனைத்து வட்டங்களிலிருந்து வருகை தந்திருக்கிற இயக்கத்தினுடைய முன்னோடிகளே, இயக்கத்தினுடைய தோழர்களே, சார்பணியில் பணியாற்றுகிற நண்பர்களே, வர்த்தக பெருமக்களே, இந்த அழைப்புதலில் இடம்பெற்றிருக்கிற ஐநூறுக்கு மேற்பட்ட கழகத்தோழர்களை, நிர்வாகிகளை ஒவ்வொருவருடைய பெயராக அவருடைய பொறுப்பினை, பதவியினை, ஆற்றலை, படிப்பினை எடுத்து சொல்லி சொல்லி அனைவரையும் வணங்க வேண்டும், வணக்கம் தெரிவிக்க வேண்டும் என்ற எண்ணம் உண்டு. இந்த நிகழ்விலே என்னோடு பங்கெடுத்திருக்கிற அன்பு தம்பி கோபால், செல்வின் ராஜகுமார், பாசத்திற்குரிய தம்பி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற ஆனந்த், அன்பு தம்பி மோகன் உள்ளிட்ட தோழர்களே, இப்படி எல்லோருடைய பெயரையும் சொல்ல வேண்டும் என்ற எண்ணம், ஆசை, விருப்பம் இருந்தாலும் கடைகோடியில் அமர்ந்திருக்கிற கழகத்தினுடைய பெயரை கூட சொல்லி வணக்கம் சொல்ல வேண்டும் என்ற பேராசை இருந்தாலும் நேரத்தின் அருமை கருதி அதிக நேரம் காத்திருக்க வைப்பதில் அர்த்தமில்லை. ஆறு மணியிலிருந்து கூடியிருக்கிறீர்கள். நல உதவி திட்டங்களை தந்து அனுப்ப வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் அனைவரையும் நான் வணங்க வேண்டும், வணக்கம் சொல்ல வேண்டும். எனால் அன்பு தலைவர் கலைஞருடைய, ஆருயிர் தலைவர் கலைஞருடைய, முத்தமிழறிஞர் கலைஞருடைய ஒரு வாசகத்தை, ஒரு வார்த்தையை, ஒரு சொல்லை கடனாக பெற்று, இரவலாக பெற்று உங்களுக்கு வணக்கம் சொல்ல வேண்டும். ஏனால் அன்பு தலைவர் கலைஞரின் உயிருக்கும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒற்றை சொல்லால் தான் பல கோடி மக்களை எண்பது ஆண்டு காலம் கட்டி போட்ட ஒரு காவிய தலைவர் டாக்டர் கலைஞர் என்ற கம்பீர தலைவர். இந்த நிகழ்ச்சியிலே கழகத்துடைய சொற்பொழிவாளர்கள் புத்தகம் தந்து வரவேற்ற எனது அன்பு தம்பி எழும்பூர் கோபி, நீண்ட நேரம் பேசிய பண்ணை புகாரி உள்ளிட்ட கழக பேச்சாளர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக தன்னுடைய குடும்ப விசேஷத்தை விட, தன்னுடைய குடும்ப திருநாளை விட ஒரு தலைவனுடைய திருநாளை எழுச்சியாக கொண்டாடுகிறார்கள் தி.மு.க தோழர்கள் என்று சொன்னால் ஆழம் மரமாய் ஜொலிக்கிற பேரியக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கம்பீர இயக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தாய் அமைப்பு திராவிடர் கழகம். நேற்றைக்கு வந்தவர்களெல்லாம் நீங்கள் தான் எனக்கு எதிரி என்கிறார்கள். நாங்கள் உங்களை எப்படி நினைக்கவில்லை. இந்த மண்ணில் பிறந்த நீங்கள் நடிகர், இன்றைக்கு கட்சி, நாளைக்கு தலைவர், இருந்துவிட்டு போங்கள். யார் யாரோ திமுகவை எதிர்த்தார்கள். சூரியனை பார்த்து நாய் குரைப்பதை போல பலர் குரைத்தார்கள், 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 குரைத்து குரைத்து அழிந்து போனார்களே தவிர சூரியனுக்கு என்றைக்கும் ஆபத்து இருந்ததில்லை. அதனால் உதய சூரியன் எழுபத்தைந்து ஆண்டு காலம் இந்த தமிழகத்திலே ஆட்சி நடத்துகிறது. திராவிட இயக்கம் எங்களுக்கு தாய் அமைப்பு. திராவிட இயக்கம் நூற்றாண்டு விழா கண்ட கட்சி. அதனுடைய தலைவர்களில் முக்கியமான தலைவர் தந்தை பெரியார், நூற்றாண்டு விழா கண்ட தலைவர். அவருடைய தளபதி பேரறிஞர் அண்ணா, திமுகவை துவக்கிய தலைவர், அவர் நூற்றாண்டு விழா கண்ட அண்ணா. இருவரின் வடிவம் அன்பு தலைவர் கலைஞர், நூற்றாண்டு விழா கண்ட தலைவர். இவர்களின் தொடர்ச்சி இடமான பேராசிரியர் அன்பழகனார், நூற்றாண்டு விழா கண்ட நாயகர். இதை எதற்காக இத்துணை தலைவர்களை, இத்துணை இயக்கத்தை நான் அடையாளப்படுத்துகிறேன் என்று சொன்னால், நூற்றாண்டு விழா, நூற்றாண்டு விழா, நூற்றாண்டு விழா என்று பல நூறு பேரை சொல்லி பெருமைப்படுகிற ஒரு பேரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அற்புத இயக்கம். அந்த கட்சியின் பவள விழா எழுபத்தைந்தாவது ஆண்டு விழா இந்த ஆண்டு அந்த நாளில் தளபதி வாழ்க என்று உரக்க குரல் எழுப்புகிறோம். இங்கே உரையாற்றிய நம்முடைய பகுதி செயலாளர் அருள்தாசன் அவர்களும், பகுதி செயலாளர் அன்பு சகோதரர் தனியரசு அவர்களும், மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் மாமனிதர் அண்ணன் மாதவரம் சுதர்சனம் அவர்களும் தளபதியை பற்றி அருமையாக பேசினார்கள். அருள்தாசன் பேசும்போது சொன்னார், திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஏழை பாழை என்று பாகுபாடு பார்க்காமல், ஜாதி உணர்வு பாகுபாடு பார்க்காமல் கழகத்தை அண்ணன் தம்பியாக எங்கள் மாவட்ட செயலாளர் பதினைந்து ஆண்டு காலம் வழி நடத்துகிறார். எங்கள் அண்ணனே மாவட்ட செயலாளரே, இன்னும் நீதான் எங்களை வழி நடத்த வேண்டும், ஒரு பகுதி செயலாளருடைய ஆசை. இப்படி அண்ணன் தம்பியாக பழகுகிற கட்சி திமுக கழகத்தை தவிர வேற எந்த கட்சியும் இருந்துவிட முடியாது. பொது உடைமை இயக்கத்தில் தோழர்கள், தலைவர்கள், தேசிய இயக்கத்தில் தலைவர்கள், தொண்டர்கள். பொதுவாக அரசியல் இயக்கம் என்று சொன்னால் தோழர்களே என்பார்கள், தொண்டர்களே என்பார்கள், தலைவர்களே என்பார்கள், தொண்டர்களே என்பார்கள். ஆனால் ஒரு அரசியல் இயக்கத்தில் பல கோடி பேர் தொண்டராக இருந்தாலும் அண்ணன் தம்பியாக பழகுகிற ஒரே கட்சி இந்தியாவில் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் இயக்கம்தான். அதனால்தான் இந்த இயக்கத்தை எந்த கொம்பனாலும் தொட்டு பார்க்க முடியவில்லை. நம்முடைய கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர், பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், கழகத்தில் அமைச்சராக இருந்தவர், எம்ஜிஆரோடு நெருங்கி பழகியவர், நினைவில் வாழுகிற நாவுக்கரசர் நாஞ்சிலார். நான் நாஞ்சிலார் அவர்கள் உயிரோடு இருந்தபோது புரசைவாக்கம் தானா தெருவில் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அவரும் நானும் ஒன்றாக பேசுகிற வாய்ப்பு. நாடு முழுவதும் சுற்றித் திரிகிற பேச்சாளர் கோ.வி.செழியன், தமிழக அரசின் வருவாய்த்துறை அமைச்சராக இருந்தவர் நாஞ்சிலார், இருவருக்கும் ஒரே மேடை. பேசி முடித்துவிட்டு நான் அமர்ந்திருந்தேன். நாஞ்சிலார் பேச வந்து ஒரு பதினைந்து நிமிடம் பேசிவிட்டு சொன்னார், எம்ஜிஆர் இடத்தில் என்னை போல் நெருங்கி பழகியவர்கள் யாரும் கிடையாது. என் உடம்பை தொட்டு பார்த்து சொல்லுவார், எப்படி இவ்வளவு உடம்பை கச்சிதமாக வைத்திருக்கிறாய், என்னை விட சூரிய ஒளியில் ஜொலிக்கிற அழகு உன்னுடைய தோற்றம் என்று என்னை பொறாமையாக எம்ஜிஆர் பாராட்டுவார். அப்பேற்பட்ட நல்ல உள்ளம் படைத்தவர் எங்கள் தலைவர் எம்ஜிஆர். அவர் மூன்றாவது முறை முதலமைச்சராகி அவரை சந்திக்க போன நேரத்தில் எம்ஜிஆர் சோகமாக அமர்ந்திருந்தார். நான் சொல்லுவது கோ.வி.செழியன் பேச்சு அல்ல, நாவுக்கரசர் நாஞ்சிலார் பேச்சு. அவருக்கு பட்டாடை அணிவித்துவிட்டு வாழ்த்து சொல்லிவிட்டு அருகில் அமர்ந்தேன். உதவியாளர் ஓடோடி வந்து எங்களுக்கு தேநீர் கொடுத்தார். நான் தேநீர் அருந்துகிறேன். எம்ஜிஆர் அந்த தேநீரை அருந்தவில்லை, சோகமாக இருந்தார். முதலமைச்சராகி இருக்கிறீர்கள், ஏன் சோகம்? என்னை பார்த்தால் மகிழ்ச்சியாக பேசுகிறீர்கள், முகமெல்லாம் வாடி இருக்கிறது என்று கேட்டேன். அப்பொழுதும் எம்ஜிஆர் சோகத்திலிருந்து மாறவில்லை. என்னையும் அறியாமல் அவர் உடலில் கை வைத்து தோளை வைத்து உலுக்கி என்னென்ன ஆச்சு, என்ன பிரச்சனை என்று கேட்டேன். அதற்கு எம்ஜிஆர் சொன்னார், நான் தேசிய இயக்கம், நான் திராவிட இயக்கம் அல்ல, நடிப்புக்காக வந்தவன், வறுமையில் வாடியவன். நான் தேசிய இயக்கத்தில் இருந்த என்னை திராவிட சிந்தனையோடு திமுகவில் சேர்த்தவர் டாக்டர் கலைஞர் என்ற அற்புத தலைவர். நான் சொல்லுவது எம்ஜிஆர் சொன்ன வார்த்தை, நாஞ்சிலார் மேடையில் பேசிய பேச்சு. அந்த கலைஞருக்கும் எனக்கும் நாற்பது ஆண்டு கால நட்பு. இடையிலே சில பிரச்சனை, மாற்று.